ஸ்ரீ குருபியோ நமஹ. King 24x7 நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1 மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த 3 ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அதே நேரத்துல அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு வரார். 10இல் குரு வந்தா பதவி பறி போயிடுமே அப்படிங்கிற கவலை. இந்த பழமொழியெல்லாம் நிறைய பேர் மனசுல போட்டுட்டு குழப்பிட்டே இருப்பீங்க. சிம்ம ராசிக்கு ஏற்கனவே கண்டக சனி வேற இருக்கு, 10ல வேற குரு வராரே, என்ன ஆக போகுது? கவலை எல்லாருமே பட வேண்டாம். ஏன்னா நம்முடைய தசாபுக்தி காலங்கள் தான் நமக்கு எந்த அளவுக்கு சங்கடங்களை கொண்டு போகணும் அப்படிங்கறத தீர்மானிக்கும். இது பொதுவாக நடக்கக்கூடிய பெயர்ச்சி பலன்கள்ல நம்ம எல்லாத்தையும் நமக்கு நடந்துரும் அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்க வேண்டாம். 10இல் குரு வர்றதுனால வேலையில சங்கடங்களை நிச்சயம் கொடுக்கதான் போறாரு. அதனால என்ன நடக்க போகுது? இதை விட இன்னும் ஒரு நல்ல வேலையில நீங்க அமர போறீங்க, இல்ல இதை விட இன்னும் ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்துக்குள்ள நீங்க நுழைய போறீங்க. என்ன கொஞ்சம் சிரமப்பட்டு அதை நீங்க பார்க்க போறீங்க. குரு அப்படிங்கிறவர் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகம் நன்மையை செய்யக்கூடிய கிரகம். அதனால ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் அது பாதகமாக இல்லாத உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாற்றமாக தான் வேலையை பொறுத்த வரைக்கும் இருக்க போகிறது. அங்கேருந்து அவருடைய பார்வையானது 2, 4, 6 இந்த ஸ்தானங்களை பார்வையிட போகிறது. 2 அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அதனால வேலையில சங்கடம் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்க போறது இல்ல. போய் மேனேஜர் கிட்ட திட்டு வாங்கினாலும் மாச சம்பளம் பேங்க்ல வரப்போகுது. அதனால அந்த ஒரு நிம்மதியோட சிம்மராசி அன்பர்கள் நீங்க இருக்க போறீங்க. இல்லங்கள்ல சுப நிகழ்ச்சி அதிகரிக்க போகுது. குடும்பத்துல இருக்கவங்களோட மகிழ்ச்சியோட நேரம் செலவழிக்க போறீங்க. சந்தோஷமா ரிலாக்ஸா வீட்டுக்கு வந்தா ஒரு 4 வார்த்தை பேசுறது அப்படிங்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல கிடைக்க போகுது. பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பேச்சை தொழிலாக கொண்டு வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களுக்கு அற்புதமான வளர்ச்சியை இந்த guru peyarchi காலத்துல சிம்மராசி அன்பர்கள் பார்க்க போறீங்க. 4ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு தசாபுக்திகளின் அடிப்படையில கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. யாருக்கு தசாபுக்தி காலங்கள்ல வீடு, வண்டி வாங்கக்கூடிய யோகங்கள் வருதோ இந்த நேரத்துல கட்டாயம் அதை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறக்கூடிய காலமாக மாணவர்களுக்கு அமைய போகுது. நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு சிம்மராசி என்பர்களுக்கு இருக்கு. தாயின் மூலமாக ஆதாயம் உண்டு. ரொம்ப நாளா அம்மா அவஸ்தைப்பட்டுட்டே இருக்காங்க, உடம்பு சரியில்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கவலையில இருந்தவங்களுக்கு அம்மா உடல் நலம் தேறி வந்து அமர்வது அப்படிங்கறதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. தாயின் மூலமாக, தாய் வழி உறவின் மூலமாக நிச்சயம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். 6ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால எதிரிகளின் பயம் கொஞ்சம் விலகும். போட்டியும் பொறாமையுமாக போயிட்டே இருக்கு. ஒரு தொழில் எடுத்தா நாம என்ன பண்றோம் அப்படிங்கறத யோசிக்கிறத விட நமக்கு இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோமே அப்படிங்கிற கவலையெல்லாம் இல்லாம நம்முடைய தொழில்ல நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையே இந்த குரு உங்களுக்கு கொடுப்பார். அந்த மாதிரியான சூழல்களை அமைத்து கொடுப்பார். கடன் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். யோகம்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா நல்ல விதமாக இதை நீங்க பயன்படுத்தி கொள்ள முடியும். கடன் வாங்கி ஒரு தொழில் செய்யறது, கடன் வாங்கி ஒரு சுபகாரியம் செய்யறது, இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. மொத்தத்தில் சிம்மராசி என்பர்களுக்கு 10ல் குரு வந்தாலும் பணத்திற்கு கஷ்டம் இல்லாத ஒரு காலமாக இந்த காலம் அமைய போறது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி, லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறத நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு 5 ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த 5 ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த 5 ஆலயங்கள்ல சென்று இந்த 5 ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம். மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும்.
அதுவும் இந்த நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த 5 ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற 5 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.